بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله كفى، والصلاة والسلام على من اصطفى. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان واتقوا الله إن الله شديد العقاب. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: الدين النصيحة، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, வாலிபர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் பேரருளால் ரமலானில் கடமையான நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு இறைவனுடைய கூலியை எதிர்பார்த்தவர்களாக நாமெல்லாம் இந்த இடத்துல சங்கமித்திருக்கின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய வேதத்திலே இப்படி ஒரு அத்தியாயத்தை கொண்டு வருவார். வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, மேலும் நன்மைக்கு அல்லாஹ்வுடைய இறையச்சத்திற்கும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவியாக இருங்கள். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான், பாவத்திற்கும் அநியாயத்திற்கும் நீங்கள் ஒருபோதும் துணை போவாதீர்கள். வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், ஏனென்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் வேதனை செய்வதில் மிக கடுமையானவனாக இருக்கின்றான் என்பதாக தன்னுடைய பரிசுத்த வேதத்திலே ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். இந்த பெருநாளுடைய தொடர்பாக நாம் ஹதீஸிலே விரிவாக நாம் பார்க்கும் பொழுது ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸை இப்படி பதிவு செய்வார்கள். ஸையினு இபாதக்கும் பிதக்பீரா, பெருநாளுடைய நாட்களிலே தக்பீரை கொண்டு உங்களுடைய பெருநாட்களை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொன்னார்கள் என்பதாக சொல்லுவார்கள். பெருமக்களை, அப்படிப்பட்ட தக்பீரை முழங்கியவர்களாக பெருநாளை நாம் ஈதினுடைய கடமையை தொழுகை தொழுதுவிட்டு நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம்.
ஈது என்பது, பெருநாள் என்பது சந்தோஷங்களை ஒன்று சேர்க்கின்ற நாளாகும். ஈதிற்கு ஈது என்று எதற்கு பெயர் வைக்கப்பட்டது என்று சொன்னால் பெருமக்களே, மகிழ்ச்சியிலிருந்து இன்னொரு மகிழ்ச்சிக்கு செல்வதனால் தான் அதற்கு ஈத், சந்தோஷம் பொருந்திய நாள், பெருநாள் என்பதாக நமக்கு சொல்லப்படுகின்றது. நாம் விரிவாக பார்க்கின்றோம். நமக்கான மகிழ்ச்சி என்பது நோன்பு என்பதிலிருந்து பெருநாள் என்பதற்காக வேண்டி பயணப்பட்டு நாமெல்லாம் இந்த இடத்திலே வந்து சந்தோஷங்களை பரிமாறிக்கொள்வதற்காக பெருமக்களை அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மவர்களுடைய ஒன்று கூடலை பொருந்திக் கொள்வானாக. ஆமீன். ஹஸரத் ஹசன் பஸ்ரி ரஹிமுல்லாஹ் அவர்கள் சொல்லுவார்கள், குல்ல யௌமின் லா யுஸி அல்லாஹ ஃபீஹி, எந்த நாள் ஈத் என்பது எந்த நாளிலே நீங்கள் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யவில்லையோ அப்படிப்பட்ட ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஈதுதான், பெருநாள் தான், சந்தோஷத்திற்குரிய நாள் தான் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அதே நேரத்தில் ஈது பெருநாள் என்று சொன்னால் புத்தாடை அணிவதோ நம்முடைய வாகனங்களை அழகுபடுத்துவதோ இல்லை. மாறாக பெருநாள் என்பது யாருடைய பாவங்கள் அந்த நாட்களிலே மன்னிக்கப்படுகின்றதோ அதுதான் ஒவ்வொருவருக்கும் பெருநாள் என்பதாக ஹதீஸ்களிலே நாம் விரிவாக பார்க்க முடிகின்றது. வெளிப்படையில் பெருநாளுடைய ஒழுக்கங்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது புத்தாடை அணிவது பெருநாளில் ஒரு கடமையாக இருந்தாலும் கூட சுத்தமாக பெருமக்களே ஒழுக்கங்களை கொண்டு இபாதத்துகளை கொண்டு நாம் ஒழுக்கமாக இருப்பதுதான் அந்த பெருநாளுடைய சந்தோஷமான நாள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இந்த இடத்திலே இந்த பெருநாளுடைய சிந்தனையாக பெருமக்களே இரண்டு விஷயங்களை நாம் இந்த இடத்திலே முன்னோக்க கடமைப்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா நிலைகளிலும் பெருமக்களே நாம் விருப்பு வெறுப்புகளை தாண்டி ஒற்றுமையாக இருப்பதுதான் இந்த பெருநாளுடைய முதல் உன்னதமான நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், வ ஜமாஅத்து ரஹ்மா, எந்த இடங்களில் நாம் ஒற்றுமையாக இருப்போமோ அங்கேதான் உங்களுக்கு பரக்கத் உண்டாகும், அங்கேதான் உங்களுக்கு செழிசெழிப்பை அல்லாஹ் கொடுக்கின்றான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிப்பார்கள். பெருமக்களே, இந்த ஒற்றுமையை பற்றி ஹஸரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்யும் பொழுது இப்படி சொல்லுவார்கள், அலா உக்பிருக்கும் பி ஃபத்லி மினர் ரஹ்மத்தி சியாமி ஸலாத் வ ஸதகா.
தொழுகை, நோன்பு, தான தர்மம் இவைகளை காட்டிலும் சிறந்த அந்தஸ்திற்குரிய அமல்கள் என்னவென்று சொன்னால் உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது சஹாபாக்கள் சொல்லுவார்கள், நோன்பு, ஜகாத் இன்ன பிற அமல்களை விட சிறந்த அமல் எது என்று சொல்லுங்கள் யா ரசூலல்லாஹ் என்பதாக சொல்லும் பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, உங்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையை நீங்கள் கடைபிடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லி காமிப்பார்கள். நிச்சயமாக பெருமக்களே, வழிபாடுகளில் காட்டிலும் சிறந்த நன்மை தருகின்ற ஒரு அமல்கள் இந்த துன்யாவிலே, இந்த பிரபஞ்சத்திலே இருக்கின்றது என்று சொன்னால் அது ஒற்றுமையாக வாழ்வது, சமூகத்தை ஒற்றுமையாக கொண்டு செல்வதுதான் என்பதை நம்முடைய மார்க்கம் நமக்கு அழகாக பெருமக்களை எடுத்து காண்பிக்கின்றது. ஓட்டையுள்ள ஓடத்தில் உதாரணம் சொல்லுவார்கள், ஓட்டையுள்ள ஓடம் ஒன்று இருக்கின்றது, ஓட்டையான கப்பல் ஒன்று இருக்கின்றது. அதிலே பயணித்தால் எப்படி அந்த கப்பலிலே எல்லா மக்களும் சாய்ந்து விடுவார்களோ, மூழ்கி விடுவார்களோ, அதே போன்றுதான் இந்த சமூகமாக இருக்கக்கூடிய நாம் எந்த அளவு மற்ற அமல்களில் முழுமை பெற வைத்தாலும் கூட ஒற்றுமை இல்லை என்று சொன்னால் நம்மிடத்திலே கப்பல் ஓட்டையினால் மூழ்குவதை போன்று இந்த சமுதாயம் அழிவிலே மூழ்கிவிடும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிப்பார்கள். நிச்சயமாக இந்த உலகத்தின் பாதை என்பது பெருமக்களே, நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தின் பாதை இருக்கின்றதே, எப்படிப்பட்ட பாதை என்று சொன்னால் நம்மவர்களுக்கு அது இனிமையாகவும் செழிசெழிப்பாகவும் இந்த பாதை தெரியக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், உங்க சமூகத்தினுடைய பாதை, நீங்கள் கடக்கக்கூடிய அந்த பாதை, உங்களுடைய இந்த ஈமானுடைய பாதை என்பது ஒற்றுமையில் மட்டும்தான் இருக்குமே ஒழிய வேற எந்த பாதையை கொண்டும் எந்த நடைமுறையை கொண்டும் இந்த சமூகத்தை நீங்கள் பாதுகாக்க முடியாது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லி காமிப்பார்கள். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸை பதிவு செய்வார்கள், இன்னல்லாஹ யர்லஉ லக்கும், இன்னல்லாஹ யர்லஉ லக்கும் ஹலாசத்தன் வ யுகஃபிருக்கும் லக்கும். மனிதர்கள் மூன்று காரியங்கள், மனிதர்கள்ட்ட இருக்கக்கூடிய மூன்று காரியங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பொருந்திக் கொள்கின்றான், மூன்று காரியங்களை விட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வெறுக்கின்றான் என்பதாக சொல்லுவார்கள். முதலாவது அல் அவ்வலுஹா வாஹிதுன், அல்லாஹ்வை நீங்கள் எந்நேரமும் பயப்பட வேண்டும். எங்களுக்கு ரமலானுடைய காலங்கள் மட்டும்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்தான், இதில் தான் நாங்கள் தக்வாவை பெற்றுக் கொள்வது மட்டுமல்ல, உங்களுடைய நோக்கம் மாறாக அல்லாஹ்வை என்னாலும் எந்நேரமும் பயப்பட வேண்டும் என்பதாக முதலாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள்.
இரண்டாவதாக சொல்லுவார்கள், அசானியா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் இணை வைத்து விடாதீர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். தலாசத்துல் சாலிசா, மூன்றாவதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு அடிப்படையாக வைக்கக்கூடிய ஒரு காரணம் என்னவென்று சொன்னால், உங்களுக்கு மத்தியில் வாழ்த்தசிமோ பிஹப்லில்லா, ஒற்றுமையை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். என்றைக்கு ஒற்றுமை இல்லாத ஒரு சமூகமாக நீங்கள் உருவாகி கொண்டிருப்பீர்களோ, ஒற்றுமை இல்லாத ஒரு சமூகத்தை நீங்கள் உருவாக்குவீர்களோ, அந்த சமூகம் இருந்தும் இல்லாததை போன்று என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கின்றார்கள். மூன்று காரியங்களை விட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். அதிலே ஒன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், தேவையில்லாத பேச்சுக்கள். உங்களிடத்திலே ஒரு காரியம் வருகின்றது என்று சொன்னால், உங்களிடத்திலே ஒரு விஷயம் வருகின்றது என்று சொன்னால், உங்களுக்கு எது சம்பந்தப்பட்டதோ, உங்களுடைய குடும்பங்களில் எது சம்பந்தப்பட்டதோ, உங்களுடைய வாழ்க்கையில் எது சம்பந்தப்பட்டதோ, அப்படிப்பட்ட பேச்சுக்களை மட்டுமே நீங்கள் பேச வேண்டும். அதை விட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், அதிகமாக கேள்விகள் கேட்காதீர்கள், அதிகமாக கேள்விகள் கேட்காதீர்கள், அதிகமாக தர்க்கம் செய்யாதீர்கள், இது மார்க்கத்தை மொட்டையாக்கிவிடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். தலாசத்தில் மூன்றாவதாக சொல்ல தடுக்கக்கூடிய விஷயம், உங்களுடைய பொருளாதாரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்தது, உங்களுடைய செல்வம் என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்தது. நினைத்தவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் பொருளாதாரத்தை அள்ளி கொடுப்பதில்லை, நினைத்தவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் செல்வங்களை அள்ளி கொடுப்பதில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு செல்வங்களையும் பொருளாதாரத்தையும் கொடுத்தான் என்று சொன்னால் அதை எந்நேரத்திலும் நீங்கள் வீண்வரையும் செய்து விடாதீர்கள். பொருளாதாரத்தை நீங்கள் வீண்வரையும் செய்தீர்கள் என்று சொன்னால், உங்களுடைய செல்வங்களை நீங்கள் நல்ல விடயங்களில் செலவு செய்யாமல் வீண்வரையம் செய்தீர்கள் என்று சொன்னால், அந்த பொருளாதாரத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மீண்டும் மீட்டி எடுத்துக் கொள்வார் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பொருந்திக் கொள்ள வேண்டும். இதிலே முதன்மையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த சமுதாயம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் விரும்புகின்றான். இதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய பரிசுத்த வேதத்திலே இப்படி சொல்லுவான், வஅ்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, என்னுடைய சமூகமே நீங்கள் ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வலா தஃபர்ரகு, நீங்கள் ஒருபோதும் உங்களுடைய உள்ளங்களை கொண்டு நீங்கள் பிரிந்து விட வேண்டாம் என்பதாக பெருமக்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். ரமலான் மாதம் நாமெல்லாம் நோன்பு வைத்தோம், ஒரே மாதத்தில் நோன்பு வைக்கிறோம். ஒற்றுமையில் எல்லா இபாதத்துகளையும் நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அதில் ஒற்றுமை என்ற அஸ்திவாரம், ஒற்றுமை என்ற அந்த தூண் நிறைந்திருக்கின்றது. ரமலானுடைய நோன்புகளை பெருமக்களை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். எல்லா மக்களும் ஒரே நேரத்தில் தான் நோன்பு வைப்போம், சகர் வைப்போம். எல்லா மக்களும் ஒரே நேரத்தில் தான் சகருடைய இஃப்தாரை திறப்போம். இல்ல நான் சகர் 6:30 மணிக்கு நான் திறக்கிறேன், நீங்க 8 மணிக்கு திறங்க அப்படின்னு சொல்லி மார்க்கத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதையுமே சொல்லவில்லை. இந்த இடத்திலும் கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒற்றுமையை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். அதே போன்று ஹஜ்ஜுடைய விஷயங்களை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த மாதத்தில் அனைத்து மக்களும் அந்த ஹஜ்ஜுடைய மாதத்தில் போனா தான் அதுக்கு பேர் ஹஜ்ஜி, இல்லை என்று சொன்னால் ஹஜ்ஜி இல்லை. மூன்றாவதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், தொழுகையினுடைய நீங்கள் நிலைப்பாடுகளை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். எல்லோரும் ஒன்று சேர்ந்து தொழுதாதான் அதுக்கு ஜமாஅத். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், தனித்து தொழுவதை விட நீங்கள் ஜமாத்தாக இமாமுக்கு பின்னால் நின்று தொழுவது 27 மடங்குகள் நன்மை தருகின்றன. இங்கேயும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒற்றுமையைத்தான் குறிவைக்கின்றார். அதே போன்று ஜக்காத்துடைய நிலைமைகளை நீங்கள் எடுத்து பாருங்கள். ஜக்காத் ஒரு வருடம் பூர்த்தியானாலும் கூட எந்த நேரத்திலும் ஜக்காத்தை கொடுக்கலாம். ஆனால் மக்களுடைய விருப்பம் என்னவென்று சொன்னால், தன்னுடைய பொருளாதாரத்திலிருந்து கணக்கு பார்க்கக்கூடிய சூழ்நிலைமை அவர்களுக்கு எங்கே கிடைக்கின்றது என்று சொன்னால், ரமலானுடைய காலங்களில் மட்டும்தான் அவர்கள் அதை கணக்கு பார்த்து அந்த நாட்களில் அந்த மாதங்களில் ஜக்காத்தை நாம் கொடுத்தால் மென்மேலும் நன்மைகள் இரட்டிப்பாகும் என்ற நோக்கத்திலே நம் சமூகம் ரமலானுடைய மாதங்களில் தான் ஜக்காத்தை கொடுக்கின்றது. இப்படி ஐங்கால நேர கடமைகளை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் பெருமக்களே, இந்த ஐந்து கடமைகளிலுமே இந்த ஒற்றுமை என்ற அஸ்திவாரத்தை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லக்கூடிய அந்த காரணங்கள் என்னவென்று சொன்னால், இந்த சமூகம் ஒற்றுமையை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் பிடிக்கக்கூடிய இந்த பற்று ஷைத்தான் எந்த ரீதியில் வேண்டுமானாலும் இந்த ஒற்றுமையை குலைக்கக்கூடியவனாக உருவாகி கொண்டிருக்கின்றார் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஜும்மாவுடைய தினத்திலே இந்த பெருநாளுடைய முதல் விஷயமாக நாம் வைக்கக்கூடியது, நாம் இந்த சமூகம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், உள்ளங்கள் ஒன்றுபட வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருநாளிலே, இந்த பெருநாளிலே உலக மக்கள் எல்லா மக்களுக்கும் என்ன செய்கிறார், உபதேசம் செய்கின்றார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்கின்றார். அந்த ஒற்றுமையை வைத்துத்தான் பெருநாள் என்ற ஒரு சந்தோஷத்தை ஒருவருக்கொருவர், அண்ணன் தம்பி மட்டுமல்ல, நம் சொந்த பந்தங்கள், ஊர்வாசிகள், எங்கோ இருக்கக்கூடியவர்களுக்கு நம் தொலைபேசியின் மூலமாக அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்றோம் அல்லவா? இதுதான் ஒற்றுமை என்பதை இந்த பெருநாள் பெருமக்களே நமக்கு நினைவு கூறுகின்றது. இரண்டாவது விஷயமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நற்குணத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அன் அபீ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபீ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், அமா மின் ஷையின் ஃபில் மீசானி மின் ஹஸ்னல் குதுக். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மீசான் என்ற தராசிலே நன்மையால் நிறைக்கக்கூடியது மறுமையிலையும் சரி இவ்வுலகிலும் நன்மையை அள்ளித்தரக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? நீங்கள் நற்குணத்துடன் நல்ல குணத்துடன் உலகத்திலே வாழ்ந்து கொள்ளுங்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்றுதான் நீங்கள் எந்த அமல்களை வேண்டுமானால் நீங்கள் பார்க்கலாம், எல்லா அமல்களிலும் நற்குணம் இல்லை என்று சொன்னால், ஒழுக்கம் இல்லை என்று சொன்னால் அந்த அமல்கள் கூடாது. ஒழுவு செய்கின்றோம், ஒழுவு செய்வதில் கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணத்தை தான் கற்றுக் கொடுக்கின்றார்கள். என்ன நற்குணம்? இதைத்தான் இப்படி சரிவர செய்ய வேண்டும், முறையாக செய்ய வேண்டும். தலையை மசகு செஞ்சுட்டு நீங்க என்ன செய்ய முடியாது, முகத்தை கழுவ முடியாது. கையை கழுவிட்டு கரண்டை உட்பட முட்டு உட்பட பின்னால் முகத்தை கழுவ முடியாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கேயும் எதை கற்றுக் கொடுக்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த நற்குணத்தை கற்றுக் கொடுக்கின்றார்கள், அந்த ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கின்றார்கள். இது அது சரிவர நாம் செய்தால் தான் பெருமக்களே அதிலே வெற்றி இருக்குது, அது பிரயோஜனமாகவும் ஆகும், அந்த அமல்களும் நமக்கு வந்து சேரும் என்பதை பெருமக்களே மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம், பல இடங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். லுக்மான் அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி குர்ஆன் விரிவாக சொல்லும். தன் மகனுக்கு உபதேசம் செய்த விடயங்களை குர்ஆன் அழகாக பேசும். என் அருமை மகனே, அவர்கள் தன்னுடைய தன் மகனிடம் சொல்லுவார்கள், லா எம்பவு யா புனைய, என் அருமை மகனே, லி தகூனு கலிமத்துன் தய்யிபா, உன்னுடைய நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை நீ சுத்தப்படுத்திக் கொள். எக்காரணத்தை கொண்டும் உன்னுடைய நாவுகள் எந்நேரத்திலும் கெடுதியை கொண்டு பிறண்டு விட வேண்டாம். வ வஜ்ஹக முஸ்தபிகன், நீ மற்ற மக்களை பார்க்கும் பொழுது உன்னுடைய முகம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் கொடூரமாக இருக்கக்கூடாது, சிரித்த வண்ணமாக இருக்க வேண்டும் என்பதாக தன்னுடைய மகனுக்கு லுக்மான் அலைஹி வஸல்லம் உபதேசம் செய்தது குர்ஆனுடைய நெடுவிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமக்களை பேசிக் கொண்டிருக்கின்றான். இந்த இரண்டு விஷயங்களை பெருமக்களை இந்த பெருநாள் நமக்கு ஒரு உபதேசமாக எடுத்து காண்பிக்கின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானுடைய காலங்களிலே எதுவெல்லாம் நம்முடைய நோன்புகளை நாம் நோற்றோமோ, எந்தெந்த கடமைகளை நற்காரியங்களை மறைந்தும் மறையாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாம் வெளிப்படையாக உள்ரங்கமாகவும் செய்தோமோ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரக்காத்துகளை நமக்கு உண்டாக்கி கொடுப்பானாக. அதே போன்று இந்த ரமலானுடைய காலங்களில் குறிப்பாக நம் ஊர்வாசிகளுக்கு நாங்கள் துவா செய்யக்கூடிய துவாக்கள் என்னவென்று சொன்னால் பெருமக்களே, ரமலானுடைய காலங்களில் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயம், எவ்வளவோ நடைமுறைகளை நாம் பார்த்தோம். இந்த ரமலானுடைய காலங்களில் பல நல்ல விஷயங்கள் வாலிபர்களிடத்திலும் பெருமக்களிடத்திலும் நாம் பார்த்தோம். நோன்பு கஞ்சியிலிருந்து, சகருடைய உணவிலிருந்து, இஃப்தாருடைய உணவிலிருந்து, இரவு நேர தொழுகையிலிருந்து தெரிஞ்சும் மறைந்தும் நம் பெருமக்கள் நன்மையை நாடியவர்களாக செய்தார்கள். இதற்கு நாம் இந்த ஜமாத்தின் சார்பாகவும் பெருமக்கள் இந்த பள்ளியின் சார்பாகவும் ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் ஃபித்தாரை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த நோக்கத்தை முன்வைத்து நீங்கள் நல் விடயங்கள் எங்களுக்கு கிடைக்கும் என்பதாக ரமலானிலே செய்தீர்களோ, நம் இரத்த பந்தங்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நோன்பு கடந்தாலும் கூட அடுத்த நோன்பு வரும் வரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதனுடைய பவர், இதனுடைய செழிப்பை உங்களுடைய வியாபாரங்களாக இருக்கட்டும், தொழில்களாக இருக்கட்டும், அனைத்து விஷயங்களையும் காட்ட வேண்டும் என்பதாக இந்த நல்ல நேரத்திலே இந்த ஜும்மாவுடைய மேடையிலே உங்களுக்காக வேண்டி இமாம் என்ற அடிப்படையிலே நான் துவா செய்து கொள்கின்றேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொருந்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பானாக. ஆமீன். எதுவெல்லாம் கேட்கவென்று நினைத்தோமோ, எதையெல்லாம் சொன்னோமோ அதையெல்லாம் அமல்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.